بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று உணவு உயிர் வாழுதலுக்கு மிக அவசியம். இன்று நாவின் ருசிக்காக விதவிதமான உணவுகளை ருசிக்கின்றோம். அதிகமாக வீண் விரயம் செய்கிறோம். இவர்களை அல்லாஹ் இவ்வாறு தன் திருமறையில் கூறுகிறான். 17வது அத்தியாயம், சூரத்துல் பனி இஸ்ராயில், வசனம் 27 முதல் 29 வரை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். நிச்சயமாக விரயம் செய்பவர்கள் ஷைத்தான்களின் சகோதரர்களாவார்கள். ஷைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். உம்மிடம் பொருளில்லாமல் அதற்காக நீர் உம்முடைய இறைவனின் அருளை ஆதரவு வைத்து அதை எதிர்பார்த்திருக்கும் சமயத்தில் உம்மிடம் எவரேனும் எதுவும் கேட்டு அவர்களை நீர் புறக்கணிக்கும்படி நேரிட்டால் அப்பொழுது அவர்களிடம் கனிவான அன்பான சொல்லையே சொல்வீராக. உலோபியைப் போல் எதுவும் வழங்காது உம் கையை உம் கழுத்தில் கட்டப்பட்டதாக்கிக் கொள்ளாதீர். அன்றியும் அனைத்தையும் செலவழித்து உம் கையை ஒரே விரிப்பாக விரித்து விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் கையில் எதுவும் இல்லாத துக்கப்பட்டவராகவும் அமைந்து விடுவீர். இனியவர்களே, உணவு கிடைக்காமல் பலர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் உணவை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறோம். அதேபோல் செலவழித்தலிலும் நடுநிலை இஸ்லாம் பேண சொல்கிறது. இருக்கும் செல்வத்தை முற்றிலும் தானம் செய்யவும் சொல்லவில்லை. செல்வத்தை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ளவும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. தேவைக்கு போக மீதத்தை தர்மம் செய்து வறியவர்களுக்கு உயிர் வாழ்வதற்கு வழி செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.